போறோம். உலகத்திலேயே அதிகமா கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வச்சிருக்க நாடு இதுதான். அப்படி இருந்தாலும் கூட இங்க லிட்ரஸி ரேட் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம். அது மட்டும் இல்லாம இந்த நாட்டோட அழகையும் இந்த நாட்டோட சுத்தத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தேகமே வரும், இது உண்மையா இல்லையா அப்படின்னு. அண்ட் இந்த நாட்டுல தான் ஆசியாலேயே அழகான மாலை பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் சீ ஃபுட்டை குறைஞ்ச விலையிலையும் நல்ல தரத்திலையும் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சா நீங்க இந்த நாட்டுக்கு கண்டிப்பா போகலாம். எஸ் my dear PK பைட்டிஸ், இன்னைக்கு நம்ம உலகின் இன்னொரு அழகான தேசமான ஸ்ரீலங்காவை பத்தி தான் பார்க்க போறோம். சோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு உங்க சீட் பெல்ட் மாட்டுங்க. இன்னைக்கு நம்ம போக போற இடம் ஸ்ரீலங்கா. உங்களுக்கு ஸ்ரீலங்கா நாட்டுக்கு ஸ்ரீலங்கா அப்படிங்கிற பேர் எப்ப வந்தது அப்படின்னு தெரியுமா? நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே இதுதான் பேரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து தான் ஸ்ரீலங்காவுக்கு இந்த பேர் வந்தது. பதினஞ்சாம் நூற்றாண்டுல போர்ச்சுகீசியர்கள் இந்த இடத்த வந்து அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த இடத்துக்கு பேரை சிலாவ் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அண்ட் பிரிட்டிஷோட ஆட்சி காலம் வந்ததுக்கு அப்புறமா இந்த இடத்தோட பேரை சிலோன் அப்படின்னு மாத்தினாங்க. ஸ்ரீலங்கா ஒரு குட்டி தீவு தான். இதோட பரப்பளவு வெறும் அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி பத்து ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். ஆனா இந்த குட்டி தேசத்திலையும் உங்களுக்கு பாக்குறதுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அண்ட் இந்த நாட்டை சுத்தி பார்க்கும்போது உங்களுக்கு போர் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க கண்ணு முன்னாடி வரவே வராது. அவ்வளவு அழகான ஒரு தேசம். அண்ட் நம்ம நாடு மாதிரியே இங்கேயும் எல்லா மதங்களையும் பின்பற்றாங்க. அதுலயும் புத்திசம் இங்க ரொம்ப அதிகமாவே காணப்படுது. இது மட்டும் இல்லாம கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ் அண்ட் இந்துக்களும் இருக்காங்க. இந்த நாட்டுல எழுபத்தோரு சதவீதம் பேர் புத்திசத்தை ஃபாலோ பண்றாங்க. அண்ட் பதினாலு பர்சன்டேஜ் பேர் இந்துக்களா இருக்காங்க. ஏழு பர்சன்டேஜ் பேர் இஸ்லாமியர்களாவும் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கிறிஸ்டியன்ஸும் ஒன்பது சதவீதம் பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் கூட நம்மள்ட்ட யாராவது வந்து ஸ்ரீலங்காவோட தலைநகரம் எது அப்படின்னு கேட்டா கொழும்பு அப்படின்னு சிம்பிளா சொல்லிடுவாங்க. ஆனா அது முழுக்க முழுக்க தவறான ஒரு ஆன்சர். இந்த நாட்டோட அதிகாரப்பூர்வ தலைநகரம் ஸ்ரீ ஜெயவர்தனபுரா. சோ இதுக்கப்புறம் யாராவது உங்க கிட்ட கேட்டா கரெக்டான ஆன்சரை தயவு செஞ்சு சொல்லுங்க. இங்க மொத்தம் ரெண்டு லாங்குவேஜ் ரொம்ப அதிகமா பேசப்படுது. அதுல ஒன்னு சிங்களம், இன்னொன்னு என்னோட தாய்மொழியான தமிழ். இந்த ரெண்டு மொழிகளை பேசுற மக்களுக்கு இடையில பெரிய போராட்டங்களும் போர்களும் உயிரிழப்புகளும் வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது மட்டும் இல்லாம இந்த தேசத்தை ஒரு காலத்துல யானைகளின் தீவுன்னு கூட சொன்னாங்க. இங்க இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்பத்துல பதினஞ்சாயிரம் யானைகள்ல இருந்து இருபதாயிரம் யானைகள் வரைக்கும் இருந்ததா சொல்லப்படுது. ஆனா ஒரு சிலர் யானைகளை தங்களோட சுயலாபத்துக்காக வேட்டையாடினதுனால இப்போ வெறும் ஏழாயிரம் யானைகள் கூட இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. கொழும்பு மாதிரியே சின்ன வயசுல இருந்து நம்ம இன்னொரு தப்பான ஆன்சரையும் சொல்லிட்டு இருந்தோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீலங்காவோட நேஷனல் ஸ்போர்ட்ஸ் இது அப்படின்னு யாராவது கேட்டா கண்ணை மூடிட்டு நம்ம சொல்லுவோம் கிரிக்கெட். ஏன்னா அதுலதான் அவங்க ரொம்ப கில்லாடிகள். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டோட நேஷனல் ஸ்போர்ட்ஸ் வாலிபால். இந்த ஸ்போர்ட்ஸ்ல இவங்க சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா எதையும் சாதிக்கல. ஆனாலும் இதுதான் இவங்களோட நேஷனல் ஸ்போர்ட். இது மட்டும் இல்லாம உலகத்திலேயே முதல் முதலா ஒரு பெண் பிரைம் மினிஸ்டர் ஆனது இந்த கண்ட்ரில தான். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலயே பிரைம் மினிஸ்டரா பதவியேற்றாங்க. இவங்களோட பேரு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கி. ஸ்ரீலங்கால நேச்சுரல் சோர்சஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதுல குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுக்கு இருபது சதவீதம் கரண்ட் தண்ணியை வச்சு தான் எடுக்கிறாங்க. தெர்மோ பிளான்ட்டுகள் ஸ்ரீலங்கால ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். இதை விட ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீலங்கால கேண்டி அப்படின்னு ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்துல பிரசித்தி பெற்ற புத்தர் கோயில் இருக்கு. இந்த புத்தர் கோயிலுக்கு வருஷா வருஷம் நிறைய டூரிஸ்டுகள் வராங்க. இந்த கோயில்ல அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்தரோட பல்ல பதப்படுத்தி இன்னும் இவங்க காட்சிக்கு வச்சிருக்காங்களாம். பாலிவுட்டோட கனவு கன்னியான ஜாக்லின் பெர்னாண்டஸை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அவங்க ஸ்ரீலங்காவை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிற விஷயம் நம்மள பாதி பேருக்கு தெரியாது அப்படிங்கிறது தான் ஒரு அதிர்ச்சியான விஷயம். ஸ்ரீலங்கால மட்டும்தான் முழு நிலவு வந்தா அரசு விடுமுறை கொடுக்குறாங்க. ஆக்சுவலா இவங்க அப்படி லீவ் கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழு நிலவுக்கு இவங்க போயா அப்படின்னு சொல்றாங்க. இந்த போயா எப்பெல்லாம் தெரியுதோ அப்பெல்லாம் புத்தருக்கு இவங்க பூஜை பண்றாங்க. அதுக்காகத்தான் இங்க விடுமுறைகள் விடப்படுது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஜனவரியில வர முழு நிலவை இவங்க ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, அப்பதான் முதல் முதலா புத்தர் ஸ்ரீலங்காவுக்கு வந்தாராம். அண்ட் மேல வர முழு நிலவை இவங்க கொண்டாடுறதுக்கான காரணம், அப்பதான் புத்தர் நிர்வாணா அப்படிங்கிற மோட்ச நிலையை அடைஞ்சாராம். இளநீ, தேங்காய் இது எல்லாத்துக்குமே ஃபேமஸான ஒரு நாடு அப்படின்னா அது ஸ்ரீலங்காவும் தான். ஏன்னா இங்க கிடைக்கிற இளநீ ரொம்ப சுவையாகவும் ரொம்ப பெருசாகவும் இருக்கும். இங்க கிடைக்கிற இளநீ இருபது சதவீதத்துல இருந்து முப்பது சதவீதம் மத்த நாடுகள்ல கிடைக்கிற இளநியை விட பெருசாவே இருக்கும். இளநியை விட இனிப்பான ஒரு விஷயம் ஸ்ரீலங்கால இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீலங்கால யாருமே அவங்களோட பேருக்கு பின்னாடியோ இல்ல முன்னாடியோ ஜாதியோட பேரை இவங்க சேர்த்துக்கிறது இல்ல. சவுத் ஏசியாலேயே அதிகமான லிட்ரஸி ரேட் இருக்க ஒரு நாடு அப்படின்னா அது ஸ்ரீலங்கா தான். இந்த நாட்டோட literacy rate ninety two percentage. இதுல ஒரு கசப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுல இன்னைக்குமே லிட்ரஸி ரேட் எழுபத்தஞ்சை விட அதிகமா போனதே கிடையாது. ஆனா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிகே பைட்ஸ்க்கு நம்பிக்கையும் இருக்கு. இந்தியா லிட்ரஸி ரேட்ல மத்த நாடுகளுக்கு ஒரு எக்ஸாம்பிளா கண்டிப்பா இருக்கும். நம்ம நாட்டுல கல்லு குடிச்சிருப்போம், அதே மாதிரி ஸ்ரீலங்காலையும் ஒரு ட்ரிங்கை இவங்க தயார் பண்றாங்க. இந்த ட்ரிங்கை ஸ்ரீலங்கால இருக்க நிறைய பேர் விரும்பி குடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை ஸ்ரீலங்கால நீங்க கவனிச்சிருக்கீங்களா? எப்பயாவது கிரிக்கெட் மேட்ச் ஸ்ரீலங்கால நடக்குது அப்படின்னா அங்க ஸ்டேடியம் நிரம்பி வழியும். அது மட்டும் இல்லாம மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டோட சத்தம் அந்த மேட்ச் முடியிற வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஸ்ரீலங்காக்காரங்க மியூசிக் மேல அவ்வளவு ஒரு ஆர்வமா இருப்பாங்க. நம்ம நாட்டு மிருதங்கம் மாதிரியே இங்கேயும் பழமையான வாத்தியங்கள் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யுது. அதுல ஒரு பழமையான வாத் பேலா. ஒருவேளை அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டோட சத்தத்தை நீங்க கேட்கல அப்படின்னா கண்டிப்பா இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க. உங்க மனசுக்கு இனிமையான விஷயமா அது இருக்கும். ஸ்ரீலங்கால ஒரே ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் மட்டும் தான் இருக்கு. அதுவும் இந்த நாட்டிலேயே பெரிய நகரமான கொழும்புல தான் இருக்கு. சோ ஸ்ரீலங்கால இருந்து வெளியே போகணும்னாலும் இல்ல ஸ்ரீலங்காக்குள்ள வரணும்னாலும் இந்த ஏர்போர்ட் தான் ஒரு மெயின் ஏர்போர்ட். சொல்ல போனா ஒரே ஏர்போர்ட்டும் கூட. நிலத்தோட அளவுல பார்க்கும்போது இது ரொம்ப சின்ன நாடு தான். ஆனா இந்த நாட்டுல பணத்துக்கு எந்த குறைவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சொல்ல போனா இந்தியாவில இருக்க ரேஷியோவை விட இந்த நாட்டுல பணம் சம்பாதிக்கிறவங்களோட ரேஷியோ ரெண்டு மடங்கு. அண்ட் இந்த நாட்டுல கோடீஸ்வரங்களுக்கு எந்த குறைவும் கிடையாது. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா மலேசியாவை விட ஒரு பணக்கார நாடா தான் இருந்தது. இன்ஃபேக்ட் மலேசியாவுக்கு நிதியுதவி செய்யற அளவுக்கு ஸ்ரீலங்கா கிட்ட பணம் இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமா இந்த நிலைமை தலைகீழா மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாடும் சைனா கிட்ட ஏமாந்துருச்சு. இங்க ட்ரேடிங்காக ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க. அந்த ஒப்பந்தம் பேக் ஃபயர் ஆகி ஸ்ரீலங்கா கிட்ட இருந்த ஆல்மோஸ்ட் பாதி பணம் இதுல லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, கேட்டோன்னு உங்க கண்கள் விரிகிற மாதிரி ஒரு ஃபேக்டை இப்ப நான் சொல்றேன். ஸ்ரீலங்காவோட நேஷனல் பேர்ட் காட்டுக்கோழியா. இந்த காட்டுக்கோழியோட பேரு சிலோன் ஜங்கிள் ஃபால். இன்னொரு நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுக்கு எந்த ஒரு அபிஷியலான தேசிய விலங்கும் கிடையாது. இந்தியா மாதிரியே ஸ்ரீலங்காவும் ஆங்கிலேயர்கள் கிட்ட அடிமையா இருந்த ஒரு நாடு தான். எப்படி நமக்கு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சதோ அதே மாதிரி ஸ்ரீலங்காவுக்கும் நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷம் தான் விடுதலை கிடைச்சது. இது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கால நீங்க நிறைய தேயிலை தோட்டங்களை பார்க்க முடியும். இன்ஃபேக்ட் இந்த நாட்டோட மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கமே இந்த தேயிலைகள் தான். இவங்க இந்த தேயிலைகளை எல்லா நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. தேயிலைகளை முதல் முதலா பயன்படுத்தினது என்னமோ சைனாக்காரங்க தான். ஆனா இன்னைக்கும் சைனாவுக்கே போட்டி கொடுக்கிற விதமா உலகின் ஐந்து பெரிய தேயிலை எக்ஸ்போர்ட் கண்ட்ரியில ஸ்ரீலங்காவும் இடம் பிடிச்சிருக்கு. இந்த நாடு ரொம்ப கிளீனான ஒரு நாடு. இந்த நாட்டோட தெருக்கள்லயும் ரோடுகள்லயும் உங்களுக்கு குப்பைகள் ஆல்மோஸ்ட் கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லணும். டெக்னாலஜில என்னமோ சிங்கப்பூரை விட ஸ்ரீலங்கா கீழே இருக்கலாம். ஆனா சுத்தத்துல இவங்க சிங்கப்பூருக்கே டஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாட்டுல ரெண்டு கோடிக்கும் குறைவான மக்கள் தான் இருக்காங்க.
ஆனா இந்த நாட்டுக்குள்ள நீங்க வரும்போது உங்களுக்கு மக்கள் தொகை நான் சொன்னதை விட அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க சுத்தி பார்க்க வரவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாம ஒரு தடவை ஸ்ரீலங்காவை சுத்தி பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்க அடிக்கடி இந்த நாட்டை மட்டும் தான் சுத்தி பார்ப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஸ்ரீலங்கா போய் பீச்ல உட்காந்து அந்த சாயங்கால வேலையை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா உங்க கண்ணை உங்களாலேயே நம்ப முடியாது. அந்த சாயங்காலம் அவ்வளவு ஒரு அழகான சாயங்காலமா இருக்கும். சோ நீங்க ஸ்ரீலங்கா போகும்போது எங்க இருந்தாலும் சரி சாயந்தரமா பீச் பக்கம் கண்டிப்பா போயிடுங்க. ஸ்ரீலங்காவோட உணவுகள்ல கண்டிப்பா பெப்பர் இருந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த தேசத்துல இருந்து தான் பல நாடுகளுக்கு பட்டை எக்ஸ்போர்ட் ஆகுது. சொல்ல போனா இங்க ஏழு டிஃபரெண்ட் டைப்பான பட்டைகள் கிடைக்குது. ஸ்ரீலங்கால கேட்டோன்னு சிரிக்கக்கூடிய விஷயங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். இங்க செல்போன்களை செல்டெல் அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல போனா ஆல்மோஸ்ட் எல்லாருமே இந்த செல்டெல் அப்படிங்கிற பேரை தான் நாடு முழுவதும் யூஸ் பண்றாங்க. அண்ட் ஸ்ரீலங்கால யாராவது ஒரு அழகான ஆண் இருக்கான் அப்படின்னா அந்த ஆணை படி, குட் லுக்கிங், ஹேண்ட்ஸம் இந்த மாதிரி சொல்லி கூப்பிடுறது இல்ல. அதுக்கு பதிலா அவங்கள மச்சான் அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்ம யாருக்காவது ஆமா சொல்லணும் அப்படின்னா தலையை மேலையும் கீழேயும் ஆட்டுவோம். ஆனா ஸ்ரீலங்கால இவங்க லெஃப்ட் ரைட்ல தலையை ஆட்டுறாங்க. இதை நம்ம நாட்டுல பாதி பேர் நோ அப்படிங்கிற சிம்பிளுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்தியான்னு சொன்னோன்னு ஞாபகம் வருது. ஸ்ரீலங்காலையும் நம்ம நாடு மாதிரியே கொசுக்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம். சோ ஸ்ரீலங்கா போகும்போது இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கா போகும்போது நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்க புத்தர் கோயிலுக்குள்ள எங்கேயாவது நீங்க போய் தயவு செஞ்சு புத்தருக்கு முன்னாடி நின்னு செல்ஃபியோ இல்ல அந்த சிலையை அவமானப்படுத்துற மாதிரியோ எந்த போட்டோவையும் எடுத்துறாதீங்க. இப்படி நீங்க போட்டோ எடுக்கிறத அந்த நாட்டு கவர்மெண்ட் பார்த்துச்சு அப்படின்னா உங்களை உடனே கைது பண்ணி உங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் இங்க ஆல்ரெடி நிறைய நடந்திருக்கு. நான் சொன்ன இந்த விஷயத்தை மனசுல பதிய வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாட்டர் ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீலங்கா தான் உங்களுக்கு சரியான டெஸ்டினேஷன். ஏன்னா இங்க நிறைய வாட்டர் ஸ்போர்ட்ஸ் இங்க இருக்க பீச்சுகள்ல உங்களால பார்க்க முடியும். அதுலயும் சவுத் பார்க்ல ரொம்ப அதிகமான வாட்டர் ஸ்போர்ட்ஸை உங்களால கண்டிப்பா பார்த்துட முடியும். இந்த இடத்துல அந்த ஸ்போர்ட்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கான காரணம் இந்த பீச் ரொம்ப சுத்தமான ஒரு பீச். ஸ்ரீலங்காலையும் ருபி அப்படிங்கிற பேர்ல தான் பணத்தை யூஸ் பண்றாங்க. ஆனா நம்ம நாட்டோட ஒரு ரூபா ஸ்ரீலங்கால ரெண்டு ரூபா ஐம்பது காசுக்கு மேல மதிப்பிடப்படுது. சரி, ஒருவேளை நீங்க ஸ்ரீலங்கா போனா எந்த இடத்தெல்லாம் மறக்காம சுத்தி பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தை இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க போக வேண்டிய இடம் மேனிதால். இது ஒரு அழகான புத்தர் கோயில். இந்த கோயில் அடையிறதுக்கு நீங்க நிறைய படிக்கட்டுகளை கடந்து அதுக்கப்புறமா தான் அந்த கோயிலை பார்க்க முடியும். இந்த கோயில் அனுராதபுரா நகரத்துக்கு பக்கத்துல இருக்கு. இதுக்கப்புறமா நீங்க போக வேண்டிய இடம் உனாவாத்துனா. இது ஆக்சுவலா ஒரு பீச். இந்த பீச்சுக்கு நிறைய பேர் சுத்தி பார்க்க வராங்க. அதுக்கான காரணம் இந்த இடத்தோட அழகு மட்டும் இல்ல, இந்த இடத்துல கிடைக்கிற உணவு வகைகளும் தான். இதுக்கப்புறமா நீங்க போக வேண்டிய இடம் உதாவ்லாவே நேஷனல் பார்க். இது அனிமல்ஸ் லவர்.